அன்பு தமிழ் நேயர் நெஞ்சங்களுக்கு நெஞ்சார்ந்த திருக்குறள் வணக்கங்களை இனிதே உரித்துக் கொள்கின்றேன். நான் உங்கள் அன்பு தோழன் பா. மூவேந்திரபாண்டியன். நாளொரு திருக்குறள் வரிசைக்காக இன்றைய பொழுதில் உங்களை நான் இன்முகத்தோடு வரவேற்க காத்திருக்கின்றேன். இன்றைய பொழுதில் நாம் பொருட்பாலில் 68வது அதிகாரமாக உள்ள வினை செயல் வகை என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற 673வது திருக்குறளை பற்றி அறிந்து சிந்தித்து செயலாற்ற காத்திருக்கின்றோம். வினை செயல் வகை என்பதற்கு செயலை செய்யும் திறம் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது நாம் 673வது திருக்குறளுக்கு செல்வோம். ஒல்லும் வாயெல்லாம் வினை நன்றே ஒல்லாக்கால் செல்லும் வாய் நோக்கிச் செயல். ஒல்லும் வாயெல்லாம் வினை நன்றே ஒல்லாக்கால் செல்லும் வாய் நோக்கிச் செயல். இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை இப்போது நாம் அறிவோம். செய்து முடிக்கக்கூடிய செயல்களை உடனே செய்து முடிக்க வேண்டும். செய்ய இயலாத காரியத்தினை அதனை செய்யும் வழியினை ஆராய்ந்து செய்து முடிக்க வேண்டும் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். மீண்டும் பொருள்: செய்து முடிக்கக்கூடிய செயல்களை உடனே செய்து முடித்துவிட வேண்டும். செய்ய இயலாத செயலினை அதனை செய்ய இயலும் வழியினை ஆராய்ந்து செய்து முடிக்க வேண்டும் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். ஆம் தோழர்களே, வள்ளுவரின் வழியினை பின்பற்றி நாமும் வாழ்வில் வெற்றியினை காண்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.